விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் ABS solar tech. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வட சித்தூர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எழுநூற்றம்பது அடி ஆழத்துக்கு ஃபைவ் ஹெச்பி டெக்ஸ்மோ மோட்டர் அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா full and full G I material கொண்டு ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பத்தடி ஹைட்டுக்கு நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம். ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அடி ஆழத்துக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். பாருங்கள், டெக்ஸ்மோ மோட்ரு நம்ம ஒரு எழுநூற்றம்பது அடி வேலை செய்கிற மாதிரி பம்பு, கேபிள், பைப்பு இதெல்லாம் ஏ டு ஜெட் நாமளே ப்ரொவைட் பண்ணி நம்ம சோலார் அமைச்சு கொடுத்தோம். ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஹெச்பி ட்ரைவ் போட்டு கொடுத்துருக்குறோம். ஏன்னா போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஸ் அதிகமாக எடுக்கும், அதனால் பத்து ஹெச்பி ட்ரைவ் போட்டு கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா five forty five bifacial panel, அதாவது டபுள் சைடு கிளாஸ் இருக்கிற மாதிரியான பேனல். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ கிளைமேட்லேயும் உங்களுக்கு தாராளமாக தண்ணி வந்துகிட்ருக்கும். இங்கே வந்து தண்ணி வந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆனது எழுநூற்றம்பது அடி தான். டோட்டல் போரோட டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பது அடி தான். அதனால் ஒரு நூறு அடி விட்டு போட சொன்னாங்க. அதனால் நூறு அடி விட்டு நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம். தண்ணி நல்ல ஃப்ளோ இருக்குது. அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஆறுநூறு அடியில் தான் தண்ணியே இருக்குது. அது போர்வெல்லோட டெப்த்து ஆறுநூறு அடியில் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் பாசனம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா குட்டை அமைச்சு அதுலேருந்து ஒரு சேஞ்ச் ஓவர் வச்சு அதுக்கு ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்ரு போட்டு இவங்க ட்ரிப்ரிகேஷன் வச்சுட்டு ஃபுல்லாகவே எல்லாம் தெ தென்னை விவசாயம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷனல் தான் இதை பண்ணியிருக்கிறாங்க. இந்த சோலார் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பன்னெண்டு பேனல் போட்டு கொடுத்துருக்கிறது வந்து ஆறு ஹெச்பி மோட்ரு வரைக்குமே யூஸ் பண்ணலாம். அதனால் இப்போதைக்கு அஞ்சு ஹெச்பி போதும், தண்ணி வந்து அந்தளவுக்கு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு இன்ச்சு பைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏன்னா எழுநூற்றம்பது அடி கயிறு போட்டு இறக்க முடியாதுன்றதுக்காக லோக்கல்லே வந்து கூப்பிட்ருந்தோம் போர் இறக்கிறதுக்காக. என்ன ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. ஒரு நைட் அங்கேயே தங்கி தான் நம்ம இதை செஞ்சு கொடுத்தோம். மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர், மதுரை, கன்னியாகுமரி வரைக்குமே செஞ்சுருக்குறோம். ஆனால் அங்கெல்லாம் ஒரே நாளில் முடித்து கொடுத்துருவோம். காலையில் ஏழு எட்டு மணிக்கு சைட்டுக்கு போனோன்னா ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கெல்லாம் தண்ணி எடுத்து கொடுத்து தாராளமாக முடித்து கொடுத்துருவோம். என்னென்னா இங்கே கொஞ்சம் ரொம்ப ஆழம் அதிகமாக இருக்குது, அதனால் போரில் இறக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் கூப்பிட்ருந்தோம். ரொம்ப லேட்டாக தான் வந்தாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பத்தரை வரைக்குமே போரை இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு அடுத்த நாள் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தோம். ஃபுல் நல்ல ஈல்டுங்க. ஆனால் இது போல் சோலார் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம வந்து டெக்ஸ்மோ அப்புறம் டேரோ அந்த மாதிரி சிஆர்ஐ பம்பு, இந்த மாதிரி ஏசி மோட்டாருங்க தான் நம்ம அதிகமாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து லைஃப் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம கண்ணாத கண்ணெதிராக நம்ம இவ்வளோ நாள் பார்த்து இது பண்ண மோட்டாருங்க. இந்த மோட்டாருங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் இமிடியேட்டாக வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஏதோ ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு கூட நம்ம காயில் கட்டிக்கலாங்க. இந்த டிசி மோட்டார்னு சொல்லிட்டு சோலார் மோட்டார் போயிட்டுருக்கீங்க பார்த்தீங்களா, செலவு கம்மியாகும். ஏன்னா பேனல் கம்மியாக போடுறீங்க, அதனால் செலவு கம்மியாகுதுங்க. அதனால தானே செலவு கம்மியாகுதே தவிர வேறு எதனாலையும் செலவு கம்மியாகிறது இல்லைங்க. டிசி மோட்டார் போட்டிங்கன்னா அது எதாவது பிரச்சனையாச்சுன்னா அந்த டிசி மோட்டார் போட்டவங்க தான் அதை ரெக்கவர் பண்ணணும். அதுவும் இல்லாமல் அதை எந்த கம்பெனியில் வாங்குகிறோமோ அவங்க தான் அதை ரெடி பண்ணி கொடுக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏசி மோட்டார் போட்டுக்கோங்க. லைஃப் லாங் நல்லா யூஸ் பண்ணுங்கள். One time investment life long வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயன்பாடு. அதனால் நம்ம தமிழக விவசாயிகளாக இருக்கட்டும், இல்லை சவுத் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற விவசாயிகளாக இருக்கட்டும், எல்லாருக்கும் நம்ம சொல்கிற விஷயம், முடிந்த அளவுக்கு கொஞ்சம் செலவு அதிகமானாலும் கொஞ்சம் கரண்ட் மோட்டராக ஏசி மோட்டாராக போட்டுக்கோங்க. இது நம்ம ABS மூலிமா நம்ம சொல்கிற பர்சனல் ரெக்வஸ்ட்மெண்ட்டாக சொல்கிறோம்.
முக்கால் சார்.
அதனால் நம்ம வீடியோ பார்க்குற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.